அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை 64வது நாள் பதிவேற்றம். செய்யுள் 62. கண் உள்ளும் காண்புழி காதற்றாம் பெண்ணின் உருவின்றி மாண்ட உளவா ஒரு வழி நாட்டுள்ளும் நல்ல பதியுள பாட்டுள்ளும் பாடெய்தும் பாடல் உள. எவ்வளவோ கண்கள் இருந்தாலும் அவற்றிலே சில விரும்பப்படுகிற கண்களும் உள்ளது. அழகில்லாத பெண்ணாயிருப்பாள், ஆனால் நல்ல குணமும் மாட்சிமை உள்ள நல்ல குணம் கொண்ட பெண்களும் இருக்கின்றனர். நாட்டில் ஒரு பகுதியில் வளமான ஊர்கள் உள்ளன. பாடல்களுக்குள் எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் அவற்றில் சிறப்பான பாடல்களும் உள்ளன என்று சொல்வது செய்யும். எத்தனையோ பேர் கண்ணை பார்த்தாலும் சில கண்களை பார்க்கிற போது அதன் மீது விருப்பம் தோன்றும் என்று சொல்கிறார். பார்வைக்கு உருவத்தால் நன்றாக இல்லாத பெண் மாட்சிமை கொண்ட குணம் உள்ளவளாகவும் இருப்பாள். எனவே உருவு கண்டு எல்லாமே வேண்டும் என்பதை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு நாட்டிலே எல்லா இடங்களும் நன்றாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. நன்றாக இல்லாத நாட்டிலே கூட சில பகுதிகள் வளமாக இருக்கக்கூடும். பாடவே தெரியாதவன் பாடுகிற பாடல்களில் கூட சில பாடல்கள் நன்றாக அமைந்துவிடும் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒருமுறை செய்யுளை பார்ப்போம். கண்ணுள்ளும் காண்பு உழி காதற்றாம் பெண்ணின் உருவின்றி மாண்ட உளவா ஒரு வழி நாட்டுள்ளும் நல்ல பதியுள பாட்டுள்ளும் பாடெய்தும் பாடல் உள. நன்றி, வணக்கம்.